உலகம் முழுக்க வான் பாதுகாப்பு துறையில் புதிய அத்தியாயத்தை திறந்திருக்கிறது ரஷ்யா மற்றும் இந்தியா. புதிய வான் பாதுகாப்பு அமைப்பு S-500 Prometheus உருவாக்கப்பட உள்ளது. இதை ரஷ்யா சாதாரண பாதுகாப்பு அமைப்பாக அல்லாமல் எதிரியின் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள், ட்ரோன்கள், போர் விமானங்கள், மேலும் விண்வெளியில் சுற்றும் செயற்கைக்கோள்களையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ளும் வகையில் தயார் செய்கிறது. இதனால் america மற்றும் நேட்டோ நாடுகள் பெரும் கவலையில் மூழ்கியுள்ளன. உலகின் மிக சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இது சாலை வழியாக எளிதாக நகர்த்தக்கூடியது. இதை நிலத்திலும் வானிலும் கடலிலும் இருந்து இயக்க முடியும். அதாவது ஒரே அமைப்பு 3 தளங்களில் இருந்தும் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் சிறப்பம்சம் என்னவென்றால் ரேடாரில் கூட தென்படாத போர் விமானங்களை நொடிகளில் கண்டுபிடித்து அழிக்க முடியும். இந்த அமைப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் சூப்பர்சோனிக் மிசைல்களை மிகுந்த துல்லியத்துடன் தாக்க முடியும். இதன் 77X6N மற்றும் 77X6N1 என்ற இடைமறிப்பான்கள் எந்தவிதமான ஸ்டெல்த் போர் விமானங்களையும் தாக்கக்கூடியவை. S-500 அமெரிக்காவின் F-35 மற்றும் B-2 குண்டுவீச்சு விமானங்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் ரேடார் அமைப்பு மிக சிறப்பானது. 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் கண்டுபிடிக்கும் அளவுக்கு துல்லியம் கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளது. S-400 அமைப்பு 9 அல்லது 10 வினாடிகளில் எதிரி ஏவுகணையை அழிக்கக்கூடியதாக இருந்தால் S-500 வெறும் 3 வினாடிகளில் அதே பணியை செய்யும் எனவும் ரஷ்யா கூறுகிறது. மேலும் ஒரே நேரத்தில் 10 ஏவுகணைகளை குறிவைத்து தாக்கும் திறனும் இதில் உள்ளது. இந்த அமைப்பு ஹைப்பர்சோனிக் வேகத்தில் மணிக்கு 12,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து எதிரியின் இலக்குகளை துல்லியமாக தாக்கும். அதனால்தான் இதை ஹிட் டு கில் என அழைக்கிறார்கள். இதனால் முழு நாட்டையும் ஒரே வலையமைப்பில் பாதுகாக்க முடியும். இதேபோல் இந்தியாவும் ரஷ்யாவுடனான அரசு அரசு ஒப்பந்தத்தின் கீழ் S-500 அமைப்பை வாங்க முடிவு செய்துள்ளது. மேக் இன் இந்தியா மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் ரஷ்யா இந்தியாவுடன் தொழில்நுட்ப பரிமாற்றம் செய்து கூட்டு உற்பத்தி செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியா ஏற்கனவே 5 S-400 அமைப்புகளை பயன்படுத்தி வருகிறது. மேலும் 3 அமைப்புகள் விரைவில் இந்திய ராணுவத்தில் சேரவுள்ளன. இதேபோல ரஷ்யா இந்தியாவுக்கு Su-57E stealth போர் விமானங்களை முழு தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவிலேயே தயாரிக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா தொடங்கிய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா நடத்திய அதிரடி தாக்குதல் உலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அப்போது pakistan ஏவிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இந்தியாவின் S-400 அமைப்பு நடுவானிலேயே இடைமறித்து அழித்தது. இதன் மூலம் இந்தியா தனது வான் பாதுகாப்பு திறனை காட்டியிருந்தது. இப்போது S-500 Prometheus அமைப்பு இந்தியாவுடன் சேரும் நிலையில் இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறன் மேலும் பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. எதிர்கால போர்களில் விண்வெளி ஹைப்பர்சோனிக் ட்ரோன் போர்களில் இந்தியா ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியுடன் உலகின் முன்னணியில் நிலைநிறுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அமைப்பு வருவது இந்தியாவின் பாதுகாப்பு துறைக்கு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் இந்தியா தனது எல்லைகள் மட்டுமின்றி வானிலும் விண்வெளியிலும் பாதுகாப்பை உறுதி செய்யும் நிலைக்கு முன்னேறி வருகிறது.